பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் tneaonline.org என்ற இணையத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னை கிண்டியில் உள்ள தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகத்தில் பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டது. பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை தொழில்நுட்ப கல்வி இயக்கக ஆணையர் வீரராகவராவ் வெளியிட்டார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு கடந்த மே 6ஆம் தேதி தொடங்கி ஜூன் 11ஆம் தேதி நிறைவடைந்தது குறிப்பிடத்தக்கது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை கிண்டியில் உள்ள தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகத்தில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் என்பது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த தரவரிசை பட்டியலை தொழில்நுட்ப கல்வி இயக்கக ஆணையர் வீரராகவராவ் வெளியிட்டு இருக்கிறார். அந்த நேரடி காட்சிகளைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் 440க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. இக்கல்லூரிகள் வழங்கப்படும் BE, BTech படிப்புகள்ல அரசு ஒதுக்கீட்டுக்கு சுமார் 2 லட்சம் இடங்கள் உள்ளன. இவை இந்த ஒற்றைச்சாளர முறை இணைய வழி பொது கலந்தாய்வு மூலம் நிரப்பப்படுகிறது. அந்த வகையில் தான் நடப்பு கல்வியாண்டில் இன்ஜினியரிங் படிப்புகளில் சேருவதற்கான இந்த விண்ணப்ப பதிவு என்பது கடந்த மாதம் 6ஆம் தேதி தொடங்கி ஜூன் 11ஆம் தேதியுடன் நிறைவு பெற்றது. அதன்படி 2,53,954 பேர் விண்ணப்ப பதிவு செய்து இருந்ததாக தமிழ்நாடு இன்ஜினியரிங் மாணவர் சேர்க்கை அலுவலகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. விண்ணப்ப பதிவு செய்தவர்களில் 2,09,645 பேர் விண்ணப்ப கட்டணத்தை செலுத்தியும் அவர்களில் 1,93,853 பேர் சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்து இருந்தனர். இந்த நிலையில் விண்ணப்ப கட்டணம் செலுத்தியவர்கள் அனைவருக்கும் ரேண்டம் எண்ணும் ஜூன் 12ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 13ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில மாணவர்களின் தரவரிசை பட்டியல் என்பது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நேரடி காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாணவர்கள் தரவரிசை பட்டியலை இணையதளத்தில் உடனடியாக தெரிந்து கொள்ள வசதியும் செய்யப்பட்டு இருக்கிறது. கடந்த ஆண்டு தரவரிசை பட்டியலில் 102 மாணவர்கள் 200க்கு 200 கட் ஆஃப் மதிப்பெண் பெற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கை தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன். பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் tneaonline.org என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை தொழில்நுட்ப கல்வி இயக்கக ஆணையர் வீரராகவராவ் வெளியிட்டார். அதன்படி திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த நிலஞ்சனா பொறியியல் தரவரிசையில் 2ஆம் இடம் பிடித்தார். பொறியியல் தரவரிசை பட்டியலில் செங்கல்பட்டு மாணவி தோஷிதா 1ஆம் இடம் பிடித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பொறியியல் தரவரிசையில் நாமக்கலை சேர்ந்த கோகுல் 3ஆம் இடம் பிடித்திருக்கிறார். பொறியியல் கலந்தாய்வு வருகின்ற 22ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 11ஆம் தேதி வரை நடைபெறும் என தொழில்நுட்ப கல்வி இயக்கக ஆணையர் அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.